தமிழ்நாட்டை சேர்ந்த இஸ்லாமிய பெண் களத்திற்கே சென்று அமரன் திரைப்படத்தில் சொல்லப்பட்ட இடங்களும் அவற்றின் தற்போதைய நிலைமை மற்றும் இந்திய ராணுவம் என்ன செய்கிறது என நேரடியாக களத்தில் நின்றே வீடியோ பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறார். இதுநாள் வரை அமரன் திரைப்படம் குறித்து விமர்சனம் செய்யும் thirumurugangandhi மற்றும் ராணுவம் குறித்து சர்ச்சையை கிளப்பிய பலருக்கு பெரும் ஆப்பாக அமைந்திருக்கிறது. வீடியோவை நேரடியாக சென்று பதிவு செய்த பெண்ணை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன், சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாருமே காலையில மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க, அக்கா அமரன் மூவி வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, நீங்க பாத்துருக்கீங்களா? அமரன் மூவி வந்து ரொம்பவே நல்லா இருக்குக்கா. அமரன் மூவி kashmir ல தான் வந்து ஷூட் பண்ணிருக்காங்க. மூவி பார்த்ததுல இருந்து எங்களுக்கு உங்க ஞாபகம் தாக்கா வந்துச்சு, நீங்க சேஃபா இருக்கீங்களா அப்படின்னு. நான் இங்க சேஃபா தாங்க இருக்கேன். ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு அமரன் மூவி வந்து ரிலீஸ் ஆனதே தெரியும். அதோட தான் நான் கூகுள்ல வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன், அமரன் மூவி வந்து என்ன கான்செப்ட், எங்க வந்து ஷூட் பண்ணிருக்காங்க அப்படின்னு. இன்னொன்னுங்க, அமரன் மூவி வந்து ஷூட் பண்ணது kashmir ல ஸ்ரீநகர் அப்படிங்கிற இடத்துலதான். ஆனா இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. தமிழ்நாட்டை சேர்ந்த சகோதரர் ஒருத்தவங்க majormukundvaradarajan, அவங்க வந்து 2016ல kashmir ல ஷுப்பியான் காசிபத்ரி அப்படிங்கிற வில்லேஜ்ல வந்து பணியாற்றி இருக்காங்க. ஷுப்பியான்ல இருக்கக்கூடிய காசிபத்ரி வில்லேஜ் அது வந்து 26 கிலோமீட்டர் தான். சரி, நம்ம இன்னைக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நாங்க போறோங்க. அந்த வேளை நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி கிளியரா வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறேன். நாங்க இன்னுமே அமரன் மூவி வந்து பார்க்கவே இல்லை. நாங்க வந்து நெட்ல வந்து சர்ச் பண்ணி தெரிஞ்சுருக்கோம். நம்ம இருக்க புல்வாமால இருந்து காசிபத்ரி வில்லேஜுக்கு 26 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. இப்ப நாங்க 10 கிலோமீட்டர் கடந்து வந்துட்டோம். இன்னும் மேலும் 16 கிலோமீட்டர் இருக்கு. நம்ம அங்க போயிட்டு வந்து பார்க்கலாம். எனக்கு தெரியாதுங்க அமரன் மூவி வந்து எப்ப ரிலீஸ் ஆச்சுன்னு கூட. இப்ப வந்து இந்த யூடியூப்லயே நம்ம ஃபோக்கஸ் பண்றதுனால வீட்டு வேலையும் இருக்கும், இந்த ஷூட்டிங் வேலையும் இருக்குங்க. அப்படிங்கிற பட்சத்துல டிவி பார்க்கவா சீரியல் பார்க்கவா இதுக்கெல்லாம் எனக்கு டைமே கிடைக்கிறது இல்ல. நீங்க வந்து தான் எல்லாருமே மெசேஜ் பண்ணிருந்தீங்க காலையில, அக்கா அமரன் மூவி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, நீங்க வந்து பாத்தீங்களா அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் அமரன் மூவி வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுல இருந்துதான் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கிட்டது. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நம்ம சகோதரர் அப்படின்னு சொல்லவும் என்னால தாங்க முடியல. சரி, இன்னைக்கு வந்து கண்டிப்பா நம்ம போய் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கலாங்க இங்க வந்து சர்வே பண்ணலாம் அப்படின்னு. எல்லா நாளுமே ஒரே மாதிரி இங்க இருக்காது. ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். நம்ம இங்க இருக்க kashmir ல உள்ளவங்க சேஃபா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காரணம் வந்து நம்ம சகோதரர்களான ஆர்மிமெண்ட்ஸ் தான். அவங்க மட்டும்தான் இதுக்கு காரணம். நம்ம அவங்க இவங்க சொல்றோம் ஹீரோ அப்படின்னு. உண்மையான ஹீரோ அப்படின்னா நம்ம indianarmy மட்டும்தாங்க இந்தியன் ஹீரோஸ். நான் இங்க kashmir லயே இருக்கிறதுனால எனக்கு தெரியுங்க. நான் எல்லா ஆர்மி மென்ஸ் எல்லாத்தையுமே பாத்திருக்கேன். அவங்களோட உழைப்பு என்ன எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா நான் கண்ணால வந்து பாக்குறேன் பாருங்க. இப்ப kashmir ல நான் வந்து 3 வருஷம் ஆச்சு, என்னாலே இந்த குளிரை வந்து டாலரேட் பண்ண முடியல. அவங்க நம்ம நாட்டுக்காக மட்டும்தான் இரவுலையும் பகல்லையும் குளிர்லையும், kashmir லங்க 6 மாசம் வெயிலா இருக்கும், 6 மாசம் வந்து குளிரா இருக்கும். அந்த குளிர்லயும் அவங்க மைனஸ்க்கு போயிருங்க, டெம்பரேச்சர் வந்து மைனஸ்க்கு போயிரும், உடம்புலாம் நடுங்குற அளவுக்கு குளிரா இருக்கும். அந்த குளிர்லயும் அவங்க ஏதாவது வந்து ஆபரேஷனுக்கு போகணும் அப்படின்னா போவாங்க. அவங்க அங்க வந்து எல்லாத்தையும் டாலரேட், அவங்க இங்க எல்லாத்தையும் டாலரேட் பண்றதுனால மட்டும்தாங்க நம்ம இந்தியா வந்து அமைதியா இருக்கு.
நம்ம இருக்க புல்வாமால இருந்து காசிபத்ரிக்கு வந்து 26 கிலோமீட்டர். இப்ப நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கு. அரை மணி நேரம் டிராவல் பண்ணதுக்கு அப்புறமா பாக்கலாம். காசிபத்ரி ரோட வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. இப்ப நம்ம போற ரோடு வந்து மேல போகிற ரோடு, மலைக்கு மேல. இந்த ரோடு வழியா தான் காசிபத்ரிக்கு நம்ம போயாகணும். ரொம்ப உள்ள இருக்குங்க இந்த வில்லேஜ். இந்த வில்லேஜே வந்து ரொம்ப உள்ள இருக்கு. இந்த ரோடு வழியா தான் நம்ம காசிபத்ரி எக்ஸாக்ட்லி அந்த இடத்துக்கு வந்து போக முடியும்.
This village is really off road.
ہیرٕ ٹھیٖک۔ نہ مان لو پٮ۪ٹھ نسن چھےٚ مےٚ دٔچھُن نیرُن کِنہٕ کھووُر کِنہٕ سیوٚدُے؟ سیوٚدُے۔ تَتٮ۪تھ کرو جمپس تہِ کرو معلوٗم۔ تقریٖباً کوٗتاہ دوٗر چھُ ییٚتہِ پٮ۪ٹھ نسن وۄنۍ؟ تقریٖباً کٔژ مِنٹ لگن؟ 5 minute more, 5 minute more. Thank you, thank you.
இதுவுமே காசிபத்திரிக்கு போற வழியில உள்ள பாலம் தாங்க. இந்த பாலம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. இந்த பாலத்தை கடந்து தான் நம்ம போக முடியும். Go master, go go slowly.
Are you on the bridge?
Yeah, take care, but very small bridge. இங்க வந்து ஒரு நாலா கூட இருக்குங்க. நாலா வந்து நம்ம கடந்து தான் காசிபத்திரிக்கு வந்து போக முடியும். இங்க பாருங்களேன், ரோடு வந்து ரொம்ப சின்னதுங்க. ரொம்ப டேஞ்சரா, ஆமா ரொம்ப டேஞ்சராவும் தான் இருக்கு. இதெல்லாம் கடந்து தான் நம்ம போக முடியும். பாருங்களேன், இங்க பெரிய ஒரு நாளா ஓடுது. நடுவுல அந்த சைடு ரோடு போகுது, இந்த சைடு வந்து ரோடு போகுது பாத்தீங்களா? இந்த ரோடு வழியா தான் நம்ம காசிபத்திரிக்கு வந்து போகணுமா? ஒரு மாசம். இப்ப நம்ம மலைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தோம்ல, அந்த பாதை நாடி வந்து நெட்வொர்க்கே கிடைக்கலங்க. இப்பவுமே நெட்வொர்க் வந்து அவ்வளோக்கா வந்து கிடைக்கல. இன்டர்நெட் வந்து ஸ்லோவா தான் இருக்கு இந்த சைடு. ஏன்னா மலைக்கு மேல அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு நமக்கு தெரியல. நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அந்த சைடு மலைக்கு மேல நெட்வொர்க்கே கிடைக்கல. இப்ப நம்ம போயிட்டு இருக்க வில்லேஜ் நாடி நெட்வொர்க் வந்து 1-2 தான் காட்டுது. நம்ம போயிட்டு என்னன்னு பாக்கலாம். இந்த ரோடு தாங்க காசிபத்திரிக்கு வந்து போற ரோடு. இந்த வழியா தான் நம்ம எக்ஸாக்ட்லி காசிபத்திரிக்கு வந்து போயாகணும்.
This is total hidden village, master.
Very much hidden,
Very much hidden village. Was coming road under this. இப்ப நம்ம வந்திருக்க இடங்க அமரன் மூவில காட்டின மாதிரியே நடந்த மாதிரியே பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. நம்ம தமிழ்நாட்டு சகோதரரான majormukundvaradarajan அவங்க வந்து சுட்டு கொல்லப்பட்ட இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்திருக்கோம். என்னால பேச முடியல. இந்த இடம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா ஷுப்பியான் டிஸ்ட்ரிக்ட்ல காசிபத்ரி. இந்த இடம் எங்க இருக்குன்னா சுப்பியான் டிஸ்ட்ரிக்ட்ல காசிபத்ரி அப்படிங்கிற இடத்துல தாங்க நம்ம சகோதரரான majormukundvaradarajan அவங்க 25 ஏப்ரல் 2014 அன்று சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப அந்த சைடு வந்து பாக்கலாம். வந்து நம்ம வீட்டுல இருக்கோம், அங்க இருக்கோம். ஏன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா kashmir ல எப்போதுமே என்னாலுமே ஒரே மாதிரி இருக்காதுங்க. நாட்களுக்கு நாள் வந்து எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். உண்மை இப்ப நானே kashmir க்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்துல வந்து நான் நேரடியா வந்து நம்ம indianarmy ஆட்களை பாக்குறேன். அவங்க வந்து என்னென்ன பண்றாங்க, டே அண்ட் நைட் வந்து நம்ம இந்தியாவுக்காக அவங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. குளிர்லயும் சரி, மழையிலயும் சரி, வெயில்லையும் சரி, அவங்களுக்கு வந்து ரெஸ்டே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து குடும்பம் குட்டி எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நம்ம இந்தியாவுக்காக அவங்க அவங்க வாழ்க்கையும் மொத்தமா வந்து அர்ப்பணிச்சிடுறாங்க. பாருங்க எப்படின்னு இங்க ஷூட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு 1008 கேள்விகள். எதுக்காக இங்க நீங்க வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த சம்பவம் நடந்தது 10 வருஷத்துக்கு முன்னாடிங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டு சகோதரரான majormukundvaradarajan அண்ணா அவங்க வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப அந்த இடத்துல நம்ம நின்று நம்ம பேசிட்டு இருக்கோம். எக்ஸாக்டா என்ன லொகேஷன் அப்படின்னு தெரியல. இந்த இதுல வந்து கவர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் வந்து நான் கவர் பண்ணி காமிக்கிறேன். காசிபத்ரிக்கு வர்ற ரோடு வந்து இந்த சைடு ரோடுங்க. இந்த சைடு ரோடு வழியா வந்து இங்க உள்ள தெருக்களுக்கு போகணும் அப்படின்னா இந்த வழியா தான் போவாங்க. இந்த தெருக்களுக்கு இந்த ரோடு வழியா தான் டிராவல் பண்ணி வந்து உள்ள போகணும். இந்த வில்லேஜே வந்து மறைமுகமா தான் இருக்கு. நாங்க வந்த ரோடு கூட நீங்க பாத்திருப்பீங்க. இன்னைக்குங்க kashmir வந்து இவ்வளவு அமைதியா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம ரியல் ஹீரோக்களான நம்மளோட indianarmy மேன்ஸ் அவங்க தான். எல்லாத்துக்கும் வந்து பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான். காசிபத்ரி வில்லேஜுக்கு வந்து நம்ம இப்ப வந்தாச்சு. இந்த காசிபத்ரி வில்லேஜ்ல ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருக்கு, பிரைமரி ஸ்கூல் மட்டும். அதே மாதிரி இந்த காசிபத்ரி வில்லேஜ்ல வந்து 100 குடும்பங்கள் வந்து வசிக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு ஷாப் தான் வந்து இருக்காங்க. கரண்ட் ஃபெசிலிட்டி இருக்கு, வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து இருக்கு. இதுதாங்க காசிபத்ரி வில்லேஜ். நான் சுத்தி வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து காசிபத்ரியில இருக்கக்கூடிய ஸ்கூல். காசிபத்ரியில இருக்கக்கூடிய கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூல் ஷதாப் கரேவா, காசிபத்ரி, ஜூன் ஷுப்பியான்.
காசிபத்ரி வில்லேஜ்ல இருக்கக்கூடிய வீடுகள் தான். மலைக்கு மேலதாங்க வீடுகள் இருக்கு. அது வந்து நம்ம வந்த ரோடு பாருங்க. இது வந்து மஸ்ஜிதுங்க. இந்த இடத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கு. மலைக்கு மேல மறைஞ்சிருக்க கூடிய வில்லேஜ்கள் மாதிரி, அதாவது ஹிடன் வில்லேஜ் மாதிரி இருக்கு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு வந்து அடுத்த நம்ம ரோடுக்கு போறதுக்கான வழி. Old house. அமைதி. அதே மாதிரி இந்த காசிபத்ரி வில்லேஜுங்க பார்க்கவுமே அமைதியா இருக்கு. சத்தம் கித்தம் எதுவும் இல்லாம இருக்கு பாருங்களேன். சீக்கிரமா நம்ம
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.